Welcome to Kalvi IAS Academy YouTube channel. Online free Tamil சீரீஸில் ஒவ்வொரு இயலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12th standard புக்கில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான ஆத்தர்ஸ் பற்றின குறிப்பு தான். இது பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 8லையுமே கவர் ஆகுது. ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். 11th standard Tamil and unit 8 ரெண்டையுமே கம்பைன் பண்ண வீடியோ ஒன்று நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்குது. யூனிட் 8 அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவுமே ரொம்ப முக்கியமானது. நீங்கள் 12th புக்கை ஃபுல்லாக படிக்க முடியலை அப்படின்னாலும் கூட இந்த வீடியோஸை மட்டுமாவது ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கான ஃபஸ்ட்டு ஆசிரியர் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆறுமுக நாவலர். ஸோ இவரை பற்றி முக்கியமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறனோ, வசன நடை கைவந்த வல்லாளர் என்று அழைக்கப்படுபவர் ஆறுமுக நாவலர். இதை பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இவர் மும்மொழி புலமை பெற்றவர். தமிழ், வடமொழி, ஆங்கிலம், இதுதான் அந்த மும்மொழி. தமிழ் நூல் பதிப்பு, உரைநடை ஆக்கம், பாடசாலை நிறுவுதல், அச்சுக்கூடம் நிறுவுதல், கண்டன நூல்கள் படைத்தல், சைவ சமய சொற்பொழிவு என பன்முக ஆளுமை பெற்றவர். ஓகே, தென் அடுத்தது பாருங்க, இவர் பதிப்பித்த நூல்கள் கொடுத்துருக்குறாங்க. திருக்குறள், பரிமேலழகர் உரை, சூடாமணி நிகண்டு, நன்னூல், சங்கர நமச்சிவாயர் விருத்தியுரை என பல நூல்களை பதிப்பிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி இலக்கண நூல்கள், பூமி சாஸ்திரம் முதலான பல நூல்கள் இவரால் உருவாக்கப்பட்டிருக்கு. புராண நூல்களை வசனமாக எழுதி அதனை அனைவரும் படிக்கும் எளிய வடிவாக மாற்றியிருக்கிறாரு. அவருடைய இல்லத்தில் அச்சுக்கூடம் நிறுவி பல நூல்களை அச்சிட்டிருக்காரு. ரொம்ப முக்கியம். திருவாவடுதுறை ஆதீனம் இவருக்கு ஒரு பட்டம் வழங்கியிருக்கு, நாவலருங்கிற பட்டம். பட்டம் என்ன பட்டம், பட்டத்தை கொடுத்தது யாருங்கிறது முக்கியம். திருவாவடுதுறை ஆதீனம் நாவலர் பட்டம் பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெர்சிவல் பாதிரியார் கேள்விப்பட்டிருப்பீங்க. விவிலியம்னு சொல்லக்கூடிய பைபிளை தமிழில் மொழிபெயர்த்திருப்பார். அப்படி பண்ணுறதுக்கு ஆறுமுக நாவலர் தான் உதவி இருக்கிறாரு. ஓகே, ஸோ இது இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே முக்கியமான குறிப்புகள், இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக மாயூரம் வேதநாயகம் அவர்கள் பற்றிங்க கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஸோ இவரை பற்றி நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா, மக்கள் வந்து 1876 மற்றும் 78 பஞ்சத்தில் பாதிக்கப்பட்ட போது தன்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையுமே தானமாக கொடுத்தவர் தான். அதனால் இவரை வந்து கோபாலகிருஷ்ண பாரதியார் புகழ்ந்து சொல்லியிருப்பார். நீயே புருஷ மேரு அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ஸோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இவர் நீதிபதியாக இருந்திருப்பார். நீதிபதி மாயூரம் வேதநாயகம் அவர்கள் இவர். அதே மாதிரி தமிழின் முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம் பார்த்து வச்சுக்கோங்க. அந்த நாவலை இவர் தான் எழுதியிருக்கிறாரு. அதே மாதிரி இவர் வந்து தமது சமகால தமிழறிஞர்களாக இருந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், ராமலிங்க வள்ளலார், சுப்பிரமணிய தேசிகர் போன்றோர்கிட்டலாம் ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்திருக்கிறாரு. ஸோ பாருங்கள், இவருடைய இன்னொரு நூல் பாருங்கள், சித்தாந்த சங்கிரகம். இதில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நீதிமன்ற தீர்ப்புகளை ஃபுல்லாக முதன் முதல்ல தமிழ் மொழியில் மொழிபெயர்த்தவர் இவர் தான். அடுத்தது பாருங்கள், மேலும் பெண்மதி மாலை, திருவருள் அந்தாதி, சர்வசமய சமரச கீர்த்தனை, சுகுண சுந்தரி முதலிய நூல்களையும் பல தனிப்பாடல்களையும் இவர் இயற்றியிருக்கிறாரு. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, இதை ஃபுல்லாக பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், பரிதிமாற் கலைஞர் பற்றி அடுத்ததாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவரை பற்றி தெரியணும்னா இவருக்கு ஒரு பேர் இருக்குது, திராவிட சாஸ்திரி அப்படிங்கிற ஒரு பேர். இந்த பேரை சொன்னவர் யாருன்னா சீவை தாமோதரனார். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞருக்கு. ரொம்ப முக்கியம், இது ஆல்ரெடி கேட்ட ஒரு கொஷின் TNPSCயில், இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. திராவிட சாஸ்திரி பரிதிமாற் கலைஞர். ஓகே, தென் அடுத்ததாக இவரை பற்றின குறிப்புகள் இங்கே இருக்குது. ரூபாவதி, கலாவதி ஆகிய நாடக நூல்களையும் களவழி 40 அப்படிங்கிற நூலை தழுவி மான விஜயம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கிறாரு. இதை பார்த்து வச்சுக்கோங்க. களவழி 40 தான் மான விஜயம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு நாடகவியல் அப்படிங்கிற நாடக இலக்கண நூலையும் இயற்றியிருக்கிறாரு. இவரது தனி பாசுரத்தொகை அப்படிங்கிற நூல் ஜி.யு. போப் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏரியா இது. பொதுவாகவே பரிதிமாற் கலைஞர் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, மு.சி. பூரணலிங்கனாருடன் இணைந்து இவர் நடத்திய ஞான போதினி அக்காலத்தில் குறிப்பிடத்தக்க அறிவியல் இதழாக இருந்தது. ஸோ ஞான போதினி அப்படிங்கிறது அறிவியல் நூல், அதை இந்த இடத்துல நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறணும். அடுத்து பாருங்க, தமிழை உயர்தனி செம்மொழி என்று தன் பேச்சின் மூலம் முதன் முதலில் மெய்ப்பித்தவர். ஸோ இதெல்லாம் பாசிபிலிட்டி இருக்கக்கூடிய ஏரியா. தமிழை முதல் முதல்ல உயர்தனி செம்மொழின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது பரிதிமாற் கலைஞர் தான். பின்னர் தான் 2004 நடுவண் அரசு தமிழை உயர்தனி செம்மொழின்னு சொல்லி அறிவிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பரிதிமாற் கலைஞருடைய உண்மையான பேர் சூரிய நாராயண சாஸ்திரி. ஸோ இந்த பேரை தான் அவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர்னு மாற்றிருப்பார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சாதிச்ச இவர் ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா 33வது வயசில் அவர் இந்த உலகை விட்டு போயிருப்பார். இதுதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள் பற்றி கொடுத்துருக்குறாங்க.
மறைமலை அடிகள்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரணும். அவருடைய பேர் சுவாமி வேதாச்சலம். எப்படி சூரிய நாராயண சாஸ்திரிங்கிறத பரிதிமாற் கலைஞர்னு ஒருத்தர் பேர் மாற்றிக்கிட்டாரோ அதே மாதிரி சுவாமி வேதாச்சலம் அப்படிங்கிறத மறைமலை அடிகள்னு இவர் பேர் மாற்றிருப்பார். ஓகே, இது முக்கியம். தென் இவருடைய இதழ்கள் பார்த்தீங்கன்னா ஞானசாகரம் 1902 வெளிவந்தது. அதே மாதிரி Oriental Mystic Myna 1908, Ocean of Wisdom 1935 இந்த இதழ்களெல்லாம் நடத்தி இதில் இதழாளராக இவர் இருந்திருப்பார். அது மட்டும் இல்லை, முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை, பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை, சாகுந்தல நாடகம், மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும் முதலான பல நூல்களை இவர் எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறது முக்கியம். அடுத்ததாக சோமசுந்தர பாரதியார் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இவரை பற்றி தெரியணும்னா பாரதிங்கிற பட்டம் வாங்கின சுப்பிரமணிய பாரதி நமக்கெல்லாம் தெரியும் தானே, அவரோட ஃப்ரெண்டு தான் சோமசுந்தர பாரதி. இவரும் அதே அவையில் பாரதிங்கிற பட்டம் வாங்கியிருப்பார். எட்டயபுர ராஜா தான் அதை கொடுத்துருப்பாரு. தென் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவரை பற்றி நமக்கு தெரியணும் அப்படின்னா வழக்கறிஞர் அப்படிங்கிறவருடைய தொழிலை விட்டுட்டு வஉசியுடைய அழைப்பை ஏற்று ரூபாய் 100 சம்பளத்தில் சுதேசி கப்பல் நிறுவனத்தின் நிர்வாக பொறுப்பை இவர் ஏற்றிருந்திருக்காரு. ஸோ இவரை பற்றி வஉசி என்ன பெருமையாக சொல்லியிருப்பாருன்னா, என்னிடம் 2 சரக்கு கப்பலோடு மூன்றாவதாக ஒரு தமிழ் கப்பலும் உள்ளதுன்னு சொல்லியிருப்பார். அந்த மூன்றாவது தமிழ் கப்பல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சோமசுந்தர பாரதியார். பாசிபிலிட்டி இருக்கக்கூடிய ஏரியா பார்த்து வச்சுக்கோங்க. அந்த நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இவருடைய நூல்கள் தசரதன் குறையும் கைகேயின் நிறையும், திருவள்ளுவர், சேரர் தாயமுறை, தமிழும் தமிழரும் முதலிய நூல்களை இவர் இயற்றியிருக்கிறாரு. அதே மாதிரி தொல்காப்பிய பொருளதிகார அகத்திணையியல், புறத்திணையியல், மெய்ப்பாட்டியல் ஆகியவற்றிற்கும் உரை எழுதியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் இவரை பற்றி ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை மட்டும் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா கூட போதும் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வைமு கோதைநாயகி அம்மாள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவங்களை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது முக்கியமானது. இவங்களை பார்த்தீங்கன்னா 5.5 வயதில் இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும். தன் குடும்பத்தாரிடமே கல்வி கற்றிருக்காரு. கதை கூறும் ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கு. இதெல்லாம் இவங்களை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ். தென் இவங்களுடைய முதல் நூல் பேரை பார்த்து வச்சுக்கோங்க, இந்திர மோகனா அப்படிங்கிற நாடக நூல் தான் இவங்களுடைய முதல் நூல். இவங்களுக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இதெல்லாம் இருந்திருக்கு. சமகாலத்தவர்கள் செல்லமாக வச்சு கூப்பிட்டுருந்துருக்காங்க. என்னென்னு பாருங்கள், நாவல் ராணி, கதா மோகினி, ஏக அரசி. ஓகே, இதெல்லாம். தென் வைமு கோதைநாயகி உங்களுடைய ஃபுல் அப்ரிவேஷன் பார்த்தீங்கன்னா வைத்தமாநிதி முடும்பை கோதை நாயகி அம்மாள். ஓகே, தென் அடுத்தது பாருங்க, ஜெகன்மோகினி அப்படிங்கிற ஒரு இதழை 35 ஆண்டுகளாக நடத்திட்டு இருந்திருக்காங்க.
பெண் எழுத்தாளர்களையும் வாசகர் வட்டத்தையும் உருவாக்கியிருக்கிறாங்க. காந்தியின் மீது அதிக பற்று கொண்டவங்க தான் இந்த கோதைநாயகி அம்மையார். இவங்க பார்த்தீங்கன்னா 115 நாவல்கள் வரைக்கும் எழுதியிருக்கிறாங்க. குடும்பமே உலகம் அப்படின்னு சொல்லி பெண்கள் வாழ்ந்துட்டு இருந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு வெளியே கூட ஒரு உலகம் இருக்குது அப்படின்றத புரிய வச்சவங்க இவங்க தான். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது இவங்களை பற்றி, இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வ. சுபமாணிக்கம் அவர்கள். ஸோ இவரை பற்றி நமக்கு முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு தமிழ் இமயம் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. அதே மாதிரி எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அப்படிங்கிற கொள்கை இவருக்குடைய முக்கியமான கொள்கை. அதை பறைசாற்றும் விதமாக தான் தமிழ் வழி கல்வி இயக்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை இவர் நிறுவி இருக்கிறாரு. அதே மாதிரி பல கல்லூரிகள்லையும் இவர் வேலை பார்த்துருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சங்க பாடல்களின் நுட்பங்களை கட்டுரைகளாக எழுதுவதில் இவருக்கு ஆற்றல் அதிகமாக இருந்திருக்கு. தமிழ் காதல், வள்ளுவம், கம்பர், சங்கநெறி உள்ளிட்ட பல நூல்களை இவர் இயற்றிருக்கிறாரு. தமிழுக்கு புதிய சொல்லாக்கங்களையும் உவமைகளையும் உருவாக்கி தனி ஈடுபாடு கொண்டவராக இவர் இருந்திருக்கிறாரு. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இவருக்கு திருவள்ளுவர் விருது கொடுக்கப்பட்டிருக்கு 2006ஆம் ஆண்டு. இவருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. ஆல்ரெடி போட்ட அந்த யூனிட் 8க்கான வீடியோவையும் இதையும் சேர்த்து பாருங்கள். இதுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொஷின்ஸ் வரலாம். பரிதிமாற் கலைஞர் முக்கியமானவர். அதே மாதிரி ஆறுமுக நாவலர், இவங்க எல்லாமே ரொம்ப முக்கியமானவங்க. பிரதாப முதலியார் சரித்திரம் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. அது எல்லாமே இந்த வீடியோவில் இருந்துச்சு. ஸோ திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணி பாருங்கள். Thank you and thanks for வாட்சிங்.